கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மாறுபாடான இருதயம். மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும், பொல்லாதவனை அறிய மாட்டேன். சங்கீதம் நூற்றி ஒன்று நான்கு. எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, வேதவசனம் சொல்லுகிறது, மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும் என்று. இன்னும் நீதிமொழிகள் புத்தகத்தில் நாம் பார்ப்போம் என்றால், மாறுபாடான இருதயம் உள்ளவன் நன்மையை கண்டடைவதில்லை என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் நமது வாழ்க்கையில் உலகத்திற்கு ஏற்ற வேஷம் தரித்து வாழ்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆலயத்திற்கு வரும்போது ஆலயத்தின் காரியங்களில் நம் மனம் ஈடுபடுகிறது. இரண்டு மனம் உள்ளவர்களாய் நம் மாறுபாடான சிந்தனையோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் நாம் நன்மையை கண்டடைவதில்லை என்று வேதம் சொல்கிறது. நாம் ஒருபோதும் நன்மையானதை நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நாம் உலகத்தின் போக்கிலேயும் போகிறோம், ஆண்டவருக்கு பின்பாகவும் போகிறோம். ஆனால் நாம் நன்மையை பெற்றுக்கொள்வதே இல்லை. வேதத்தில் நாம் பார்க்கும்போது இந்த பரிசேயர் சதுசேயர்கள் மாறுபாடான இருதயம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் வேதத்தை பற்றிய கருத்துக்களிலும் மாறுபாடான பார்வை அவர்களிடம் காணப்பட்டது. அவர்கள் சில கோட்பாடுகளை பற்றி வாதிட்டதில் ஆச்சரியமில்லை. இறந்தவர்களின் உயிர்த்தெழுதல் குறித்த நம்பிக்கையை சதுசேயர்கள் நிராகரித்தனர். ஆனால் பரிசேயர்கள் உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை வைத்தார்கள். மரணத்தில் ஆத்துமா அழிந்துவிடும் என்று கருதி சதுசேயர்கள் மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையை முற்றிலும் மறுத்தனர். ஆனால் பரிசேயர்கள் ஒரு மரணத்திற்கு பின்புள்ள வாழ்க்கையையும் தனிநபர்களுக்கு கிடைக்கப் போகிற பொருத்தமான தண்டனையை பற்றியும் அவர்கள் நம்பினர். கண்ணுக்கு தெரியாத ஆவிக்குரிய உலகம் என்ற கருத்தை சதுசேயர்கள் நிராகரித்தனர். ஆனால் பரிசேயர்கள் தேவதூதர்கள் மற்றும் ஆவிக்குரிய உலகம் இருப்பதை அவர்கள் கற்பித்தனர். இப்படியாக அவர்கள் மாறுபட்ட இருதயம் உள்ளவர்களாய் கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்ந்து வந்தனர். அதே போலதான் நாமும் இந்த உலகத்தில் பலவிதமான கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு மாறுபட்ட இருதயம் உள்ளவர்களாய் நாம் உலகத்தின் போக்கிலும் போகிறோம், ஆண்டவருக்கு செய்கிறதையும் செய்கிறோம். இப்படிப்பட்ட மாறுபட்ட இருதயம் நம்மிடம் காணப்படுமானால் ஒருபோதும் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று பார்க்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவரிடம் கேட்போம், மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும் என்று தாவீது ராஜா கேட்டது போல நாம் கேட்போம்.
பிறனை ரகசியமாய் அவதூறு செய்கின்ற காரியத்தை என்னை விட்டு அகற்றி போடும் என்று கேட்கிறார். இன்னுமாய் நாம் உத்தமமான வழியில் விவேகமாய் நடக்கும்படி ஆண்டவரிடத்தில் கேட்போம். தீங்கான காரியத்தை நாம் நம் கண் முன்பாக வைக்காதபடி வழி விலகுகிறவர்களின் செய்கையை நாம் வெறுப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மாறுபாடான இருதயம் நம்மை விட்டு அகல வேண்டும் என்று நாம் இந்த லெந்து நாட்களில் ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, மாறுபாடான இருதயம் என்னிடம் காணப்படுமானால் இந்த நாளில் அதை என்னை விட்டு அகன்று போகுவதற்கு உதவி செய்யுங்க ஆண்டவரிடம் கேட்போம். ஏனென்றால் நாம் மாறுபாடான இருதயத்தோடு நாம் வாழ்வோமானால் நமது வாழ்க்கையில் ஒருபோதும் நன்மையை நாம் காண்பதே இல்லை. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, மாறுபாடான இருதயம் எங்களிடத்திலிருந்து அகலுவதற்கு நீர் கிருபை செய்யுங்க இயேசப்பா. ஒரே மனதோடு ஒரே சிந்தையோடு ஆண்டவரே கிறிஸ்துவே என்று உம் பின்பாக வழி நடப்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்பொழுது நாங்கள் உமது நன்மையை காண்பதற்கு முடியும் என்பதை எங்களுக்கு இந்த நாளில் கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.